ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டாம் வகுப்பு முடித்தவங்க சட்டப்படிப்பு படிக்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்திருக்கு. அது தொடர்பான செய்தியை தான் வந்து தற்போது பார்க்க போகிறோம். சட்டப்படிப்புகளில் சேர மே பதினா பன்னெண்டாம் தேதி முதல் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. சட்ட பல்கலைக்கழகத்துக்கு கீழ் இயங்கக்கூடிய சிறப்பு சட்ட கல்லூரிகளில் B A L L B, B B B A L L B, B Com L L B பிரிவு, எல்எல்பி ஆகிய அஞ்சு ஆண்டு சட்டப்படிப்பு, அதே போல் அரசு சட்டக்கல்லூரிகளில் பிஏ எல்எல்பி அஞ்சு ஆண்டு சட்டப்படிப்பு வந்து வழங்கப்படுது. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழே செயல்படும் சட்டக்கல்லூரிகளில் சேர்வதற்கு நுழைவுத் தேர்வு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்புல எடுக்கும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் வந்து தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு வந்து நடத்தப்படுது. டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் விண்ணப்பத்தினை பரிசீலனை செய்து மாணவர்களின் தரவரிசை பட்டியலை வந்து வழங்குவாங்க. அதன் பிறகு வந்து இணையதளத்தில் வந்து இந்த அறிவிப்பை வந்து கொடுப்பாங்க. W W W dot T N D A L U dot A C dot in இந்த வெப்சைட்டில் இந்த கவுன்சிலிங் லிஸ்ட் வந்து பார்த்துக்கலாம். தரவரிசை பட்டியலின் ரேங்க் லிஸ்ட் அடிப்படையில் ஒவ்வொரு பிரிவினருக்கும் தனித்தனியாக வந்து கலந்தாய்வு கவுன்சிலிங் வந்து நடத்தப்படும். கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றுக்கணும். சட்டப்படிப்புக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா W W W dot T N D A L U dot A C dot in இந்த வெப்சைட்டில் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி சென்னையில் இருக்குது. இதன் கீழ் இயங்கக்கூடிய சட்டக்கல்லூரிகளில் B A L L B, B B A L L B, B Com L L B, B C A L L B இந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து கடைசி நாள் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வெப்சைட் ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இந்த இந்த படிப்பு சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா zero double four two four six four one nine one nine இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எதாவது டவுட் இருந்தாலும் கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். நன்றி.